அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி மஞ்சளுக்கும் தனித்து உண்டு மஞ்சள் வந்து ஒரு வாசப்பொடியில் பூசி வச்சின்னா கூட ஒரு பூச்சி போட்டு உள்ளே வராது அதுக்காக ஆதியில் என்ன பண்ணால் வாசப்பொடியில் மஞ்சள் பூசணும் பெண்கள் வந்து குங்குமம் வைக்கணும் இல்லை ஏதாவது பொட்டு வைக்கணும் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சாதாரணமாக ஒரு மனிதனை நீ நெத்திய தொடுன்னா தொட்டுக்க மாட்டான் தொடுவானா தொடமாட்டான் ஆனால் பொட்டு வைக்கணும்னா தொட்டு தொட்டுப்பான் அதுக்கு பேருனா பதி கடவுள் இருக்கிற இடம் அதை உனக்கு உடலெல்லாம் உணர்வு ஏற்படும் அந்த உணர்வு அன்னாடம் ஏற்படணுன்றதுக்காக நீ குளித்து மஞ்சள் பூசி உன் உடம்புல எந்த கிருமியும் வராமல் குங்கம் வைக்கும்போது ஒரு மகாலட்சுமியே அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும் அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு அது பாதுகாப்பாக வருது இல்லையா அந்த உணர்வு ஏற்படுறதுக்காக அங்கே பொட்டு வைக்கிறது அதை வச்சே ஆகணும் எல்லோரும் ஆண்கள் வந்து பட்டை போட்டுக்குன்னு அந்த உற உணர்வை உண்டாக்கிறான் சில பேர் நாமம் போட்டு அந்த உணர்வை உண்டாக்கான் இதை ரெண்டு வெள்ளை போடுவாங்க சில பேர் நாமத்தில் நடுவில் சகுப்பு போடுவாங்க இது என்ன அப்படின்னா சந்திரகலை சூரியகலை அகினி கலைன்னு அர்த்தம் இப்படி அந்த குங்குமம் வந்து பெண்களுக்கு முக்கியம் ஆனால் இது கல்யாணம் ஆகிற வரைக்கும் இளமையிலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த குங்குமங்களை இட்டுன்னு வராங்க கணவன் இறந்து அமங்கிலி ஆகும்போது அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னா அந்த குங்கத்தை விட்டு விபதி வைக்க ஆரம்பிக்கிறாங்க இதுக்கு என்ன காரணம் சில பேர் ஆ ஆம்பளைங்க கூட விபதி பூசுவாங்க குங்கம் வைப்பாங்க மனைவி இருந்துட்டால்னா வெறும் விபதி பூசுவோம் இதுக்கு என்ன காரணம் குங்கம்ன்றது பெண் விபதின்றது ஆணு ரெண்டும் இணைஞ்சி வாழ்றது இல்லறம் அப்போ கணவன் போயிட்டான் எனக்கு இல்லறம் இல்லை அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக திருநீரிட்டான் அதே மாதிரி எனக்கு மனைவி இல்லை அப்படின்றதுக்காக அவன் குங்கத்தை கழிச்சிட்டு திருநீரிட்டான் இல்லையா எதுவுமே மூடத்தனமாலாம் வைக்கல முன்னோர்கள் அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க ஆனால் இப்போ அதை மூடத்தனமாக ஆக்கிக்கின்னு தெரிஞ்சுன்னு எல்லாம் சரியாக வச்சாங்கம்மா பெரியவங்க அறிவாளிகளில் பெருந்தவங்க இப்போ அந்தளவுக்கு அறிவு இல்லை முட்டாள்தனமாக இருக்கிறாங்க என்ன மாதிரி அதனால் அது புரிஞ்சிக்க முடியல எனக்கு சமா வச்சு அதெல்லாம் நம்மளும் ஒன்று ஒன்றான்னு கேட்க ஒரே ஈடா ரெண்டும் ஒன்றாயிடுமா அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர் அதுக்கு சூருவாக்கிற பதில் சொல்கிறாரு நாடி உப்பு நாடி அப்பு நாடி ஆனால் வாரபோல் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம் தண்ணி எடுத்து வச்சுட்டு அதே அளவுக்கு உப்பு போட்டால் ரெண்டு கிளாஸ் மாதிரியே தண்ணி ஆகுமா அப்படின்னா கிடையாது அந்த தண்ணியில் அந்த உப்பு கரைஞ்சி தண்ணி எவ்வளோ அளவு இருந்ததோ அதே அளவில் தான் அங்கே இருக்கும் அப்ப ரெண்டு பொருள் ஒன்னா ஒன்னா என்ன கூடிய சக்தி அதுக்கு வேணும் அப்போ நாடி உப்பு நாடிய நாடியான வர பொருள் ஒரே அளவு ஆனா மாதிரி ஆடியோனும் ஈசனும் அமர்ந்து வாழ்ந்து இருந்திடும் எருதில் ஏறும் ஈசனும் இயங்கு சக்கர தரணையும் வேறு வேறு பேசுவார் வீழ்வர் நர வீழ்வர் வீண் நரகிலே இறைவனையும் மனுஷனையும் வேற வேறன்னு சொன்னா சிவன் ஒரு பக்கம் இருக்கிறாருங்க சிவன் வேற விஷ்ணு வேறுன்னு சொன்னால் அதெல்லாம் எங்கே போய் முடியும்னா அவன்லாம் நரகத்தில் போய் முடியும்னால் எல்லாருக்கிட்டேயும் இருக்கிறது ஒரே பொருள் தான் எது உப்பில் தண்ணி கலந்தால் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லாமல் தனியாக உப்பு போகாது அதோடு கரைஞ்சி அதுவும் நீரான மாதிரி இறைவன் நமக்குள்ளே கலந்து நமக்குள்ளே இருக்கிறான் ஆனால் அதை உணரக்கூடிய சக்தி நமக்கு இல்லை அந்த சக்தி வரும்போது மட்டும்தான் அந்த புரிதல் இருக்கும்போது மட்டும்தான் எனக்குள்ளே இறைவன் இருக்கிறான்ற அந்த உண்மை மகான்கள் சொன்ன உண்மையை நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அது வரைக்கும் ரெண்டும் வேறு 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 பொருளாக இருக்குது கலக்கும்போது தான் அதோடய வித்தியாசங்கிறது புரிஞ்சிடும் சரிங்களா அதை அவர் சொல்கிறாருங்க நட்சத்திரம் நம்ம நட்சத்திரம்லாம் பார்க்குறோம் எப்போ பார்க்குறோம் சாமி பகலில் பார்க்குறோமா பகலில் ஏன் பார்க்க முடியல சூரிய மறைச்சிருச்சு இருட்டில் சூரியன் மறைஞ்சிட்டான் அப்போ ஒன்று மறைஞ்சால் ஒன்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதான் உலகம் ஒன்று மறையணும் அது மறைஞ்சால் இன்னொன்று வெளிப்படும் ஒன்று இருக்கும்போது இன்னொன்று வெளிப்படாது விலங்குகின்ற தாரகையை வெய்யோன்னு மறைத்தார் போல் பணத்தில் நட்சத்திரம்லாம் இருக்குதுப்பா அது எப்பவுமே மறையில அது அப்படியே தான் இருக்குது அது மறைஞ்சதுக்கான காரணம் சூரியன் வந்துட்டான் அதனால் நட்சத்திரங்கள் மறைஞ்சார் மாதிரி கலங்க மர உண்காச்சி கண்டறைவது எக்காலம் இந்த மனசில் அழுக்கு இருக்கிறதுனால இறைவன் வெளிப்படலை இந்த மனசில் அழுக்கெல்லாம் அறுத்துட்டு சுத்தமானால் வரைக்கும் மறைஞ்சிருந்த அந்த இறைவன்றவன் நான் தாண்டா நீ அப்படின்னு வெளிப்படுவான் எப்போ இருள் வந்தவனை நட்சத்திரம் வெளிப்படுற மாதிரி அருள் வந்தால் இறைவன் வெளிப்படுவான் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல சொல்கிறாரு என்னையே நான் அறியேன் இந்த வண்ணம் சொன்னதெல்லாம் முன்னையோர் கை கொள்ள முன் பணிவது எக்காலம் இப்போ கேட்டார் இல்லையா எதுக்காக நான் புரிஞ்சேன்றது காரணம் என்னென்னா என்னையே நான் அறியேன் அப்படின்னா அறியாமல் இருக்கிறேன் அப்ப அறியக்கூடிய வழியை முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க அறியக்கூடிய ஆசை இருந்தால் அதை நான் பயணம் பண்ணணும் பயணம் பண்ணால் அதை நான் உணர முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு உற்றுற்று பார்க்க ஒளிதரும் தரும் நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பது இனிய காலம் உற்றுற்று பார்த்தா அது வந்து நல்லா இருக்கும் கண்ட புனன் குளத்தில் கதிரொளிகள் பாழ்ந்தார்கோள் கொண்ட சுரரூபம் அதை கூர்ந்தறிவது எக்காலம் நம்ம உடம்புக்குள்ளே உயிர் எப்படி இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு யார் பத்திரகிரியார் சொல்கிறாரு தண்ணி எடுத்து வச்சு அது எப்படி தக்க தகன்னு இருக்குதோ அந்த மாதிரி இந்த ஊன் உடம்புக்குள்ளே உயிரானதும் தக்க தகன்னு இருக்குது ஆனால் அதை பார்க்கக்கூடிய சக்தி இந்த புலன்களுக்கு இல்லை அதனால தான் நாலாவது பாடம் உங்களுக்கு கண்ணை மூடி ஜோதி பாடம்னு ஒன்று கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம உடலுக்குள்ளே உயிரானது அப்படிதான் இயங்கிட்டு இருக்குது அதை இந்த புலன்களெல்லாம் பார்க்க முடியாதுன்றதுனால இதை மூடி அகக்கண்ணால் பார்க்குறோம் அதுக்கு மட்டும்தான் அதை பார்க்கக்கூடிய சக்தி இருக்குது அப்போ பயணம் பண்ணோம்னா இதெல்லாம் நடக்கும் கரையில் உக்காந்துக்கினே அந்த கரையை அளக்க முடியாது அந்த கரையை அளக்கணும்னா நான் அந்த கரைக்கு தான் போய் ஆகணும் இந்த கரையாக பச்சை பச்சைலையும் இருக்குது அப்படின்னா அந்த கரையும் அப்படி இருக்குமானா வாய்ப்பு இல்லை சரிங்களா அப்போ பயணம் பண்ணணும் பயணம் பண்ணோம்னா அந்த இந்த கரைக்கு தான் போனோம்னா அங்கே போய் தான் தெரிஞ்சுக்க முடியும் இங்கே உக்காந்து அளக்க முடியாத ஒரு பொருளை விவரித்து சொல்லவே முடியாது நான் அனுபவித்தால் மட்டும்தான் புரியும் ஏன்னு சொன்னால் எவர் எப்படி கண்டு எந்த படி நினைத்தார் அவரவருக்கு அப்படி நின்றாய் என்று அறிவது எக்காலம் யார் யார் எப்படி எப்படிலாம் இறைவனை கூப்பிடுறாங்களோ அவன் அப்படி தான் வருவான் மாத்தியே வரமாட்டான் ஆனால் இந்த உண்மை எனக்கு புரிஞ்சால் நான் அவனை கூப்பிடக்கூடிய முறையை தேடி போக போவேன் அப்போ நாம் எப்படி கூப்பிட்டாலும் அவன் வருவான் புரியுதுங்களா நாம் அதுக்காக கஷ்டப்படுற நான் கூப்பிட்றேன் வரலையேன்னு எந்த வேதனையும் வேண்டாம் கூப்பிடக்கூடிய பக்குவம் தெரியாமல் நம்ம பண்ணுறதுனால அவன் வராமலே இருக்கிறான் சரிங்களா முன்னை வினையால் அறிவு முற்றாமல் பின்மறைந்தால் அன்னைதனை தேடி அமுதுபோது எக்காலம் அன்னைக்கிட்ட போய் அமுது உண்டால் பசி ஆறும் பசின்னா என்ன பசி எத்தனையோ பிறவியா இந்த ஜென்மா இதோட முடிப்பேன் இந்த ஜென்மா இதோட முடிப்பேன்னு முடிக்காமலே வந்து இந்த ஒரு பிறவி எடுத்துக்கிறோம் அப்போ அது ஒரு பசி ஏன்னா அந்த பசி இன்னும் அடங்கவே இல்லை இன்னும் எத்தனை ஜென்மம் போகணும்னு நமக்கு தெரியல ஏன்னா உலகம் தோண்டி எத்தினும் ஆயிரம் வருஷம் ஆகுது எத்தனையோ வருஷமாக நான் பிறவியெல்லாம் பண்ணி கர்மாவெல்லாம் சேர்த்து எடுத்து வந்துக்கிறேன் அப்போது இந்த பிரிவில் நான் அதை முடிக்காமல் போனால் எந்த பிறவி வாழ்க்கமோன்னு பராபரமேன்னு அவர் சொன்ன மாதிரி சொல்றாரு முன்னை வினையால் அறிவு முற்றாமல் முற்றாமல் என்னது அரும்பு பூ ஆகணும் பூ காய் ஆகணும் காய் கனி ஆகணும் அதுதான் அதோட வேலை ஆனால் அது அரு அது வந்து அடையாம அரும்பு கனி ஆகாம இடையிலேயே உதிர்ந்து போனால் நம்ம வாழ்க்கை மாதிரிதான் இந்த பிரிவையும் போச்சு இனி எந்த பிறகு நமக்கு வாய்க்குமோ அதை சொல்ல வராரு அப்போ நாம் என்ன பண்ணணும் அன்னைதனை தேடி அமுதுங்கிறது எக்காலம் அம்மா கிட்டே போய் அமுது சாப்பிடணுன்றாரு அம்மா எங்கே போவாங்க எங்கே சாமி போவோங்க அம்மா எங்கே இருக்காங்க ஏற்கனவே சொன்னேன் அண்ணா சூரியன் அம்மாண்ணா சந்திரன் இந்த சந்திரகலையில் மூச்சானது ஓடி மேல்நிலையில் அப்போ தான் அமுதம் சுரப்போம் அப்படி ஒரு அமுதம் சுரந்து அதை நான் சுவைச்சால் மட்டும்தான் எனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போய் நிற்கும் சரிங்களா இதில் நம்ம கொடுக்கக்கூடிய ஐயா கொடுக்கக்கூடிய இந்த பாடங்களில் இவ்வளோ விஷயங்கள் மறைஞ்சிருக்குது பயணம் பண்ணக்கூடிய நாம இதெல்லாம் போட்டே படிச்சுக்கணும் பாடலை படிக்கலாம் ஆனால் விளக்கத்தை நாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னால் விளக்கன்றது யாரோ எழுதுன விளக்கம் அவர் அறிவு எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ விளக்கம்தான் அங்கே கிடைக்கும் ஆனால் பாடலை படிங்க பாதையில் பயணம் பண்ணுங்க அப்போது நமக்கு நம்மளோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான பொருள் வந்து நமக்கு கிடைக்கும் நானே இன்றைக்கி படித்த மாதிரி முன்னாடி படிச்சிருந்தேன்னா ஒரு பொருள் கிடைச்சிருக்காது இன்றைக்கி என்னோடய தரம் கொஞ்சம் உயர்ந்ததுனால அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் அப்போது நம்மளோட நிலை உயர உயர நம்மளோட அனுபவங்கள் அதிகமாக அதிகமாக அறிவானது அதுலேருந்து அதிகமாக கிடைக்கும் யாரோட அறிவும் நம்மளை காப்பாற்றாது நமக்கா சுயமாக அறிவு வந்தால் மட்டும்தான் அது போய் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் சரிங்களா